தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள நெல்லை ரயில் நிலைய சந்திப்பில் மூன்று பேர் வடமாநில தொழிலாளர்கள் அடித்து ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். இதற்கான பின்னணி என்னங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ரயிலுக்கு காத்திருந்த பயணிகள் நாலாவது மற்றும் ஐந்தாவது மேடையில் பயணிகள் காத்திருக்காங்க. இதில் தங்கப்பன், பாண்டித்துரை, பிரசாத் என்ற மூன்று இளைஞர்கள் வந்து திடீர்னு ஒரு வடமாநில தொழிலாளர்களால் கட்டையால் வந்து அடித்து அடித்து ஒரு தங்கப்பன் என்ற ஒரு இளைஞர் வந்து அந்த சம்பவ இடத்திலே இறந்து போறார். அவசர அவசரமாக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்றாங்க. சிகிச்சை பலன் அளிக்கல, அங்கேயே இறந்து போயிட்டாங்க. தங்கப்பன்கிறவர் இறந்து போறாரு. இரண்டு பேர் வந்து அவசர தீவிர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல இந்த வடமாநில தொழிலாளர் விசாரணையில உடனே கண்டுபிடிச்சிட்டாங்களான்னு கேட்டா இல்லை. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு இந்த ரயில்வே காவல்துறை வந்து சிசிடிவி கேமரா, அது மட்டும் இல்லை ஃபோட்டேஜ் எல்லாத்தையும் பார்த்து அதுக்கப்புறம் செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் இவர் யாருங்கிறத தேடி தேடிருக்காங்க. இவர்களுக்கு முதலுதவி அளிக்கப்பட்டது, இவங்களுடைய அரசு மருத்துவமனைக்கு அனுப்புனது எல்லாமே அதிலிருந்த சக பயணிகளாக இருக்காங்க. இந்த காவல்துறை இவ்வளவு தாமதமாக வந்து ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம்தான் இந்த இவர் யாரு அப்படிங்கிற பத்தி விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் போய் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இவர் அந்த அடித்த கட்டையோட இந்த சுராஜ் என்கின்ற இளைஞர் வந்து வடமாநில தொழிலாளி வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. இவரை பார்த்தோன்னே சரி ஓகே இவர் தான் அப்படின்ட்டு பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு இவர்கிட்ட விசாரணை நடத்துறாங்களே, இவர் விசாரணையின் போது இவர் பீகாரை சேர்ந்தவருங்கிற தகவல் வெளிப்படுது. அதற்கு அப்புறமாக இவர்கிட்ட இருந்து எந்த ஒரு தகவலும் வரல. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா இவர்கிட்ட எந்த விதமான இவர் எங்க வேலை செய்யறாரு, என்ன செஞ்சாரு, எதுக்காக வேண்டி வந்தாரு, எதற்காக வேண்டி இந்த மூணு இளைஞரை அடிச்சாரு அப்படிங்கிற எந்த விதமான தகவலும் இவர்கிட்ட இருந்து வாங்க முடியல. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா இவர் வந்து மன அழுத்தம் கொண்ட ஒரு பைத்தியம் போன்ற ஒரு அவங்க கேட்கிற கேள்விக்கு எந்த இதுக்குமே பதில் சொல்லாத ஒரு மனநிலை கொண்டவராக இருக்காரு. இவன் பேசுறது அவங்களுக்கு புரியாது. அதனால ரயில்வே காவல் நிலையங்கும் போது எல்லாமே புரிஞ்சிருக்கும், இவங்க எங்கிட்டு உள்ளவங்கிறது கேட்டிருப்பாங்க. ஆனாலும் இவர்கிட்ட இருந்து விசாரணை பண்ணி எங்கிருந்து வந்தாரு, என்ன, இவரை பற்றி முழு விவரமும் அறிக்கை செய்யப்பட முடியல. இன்று வரை இதுவரைக்கும் அவருடைய தகவல் வந்து முழுமையாக ஆய்வு செய்யப்பட முடியல. காரணம் என்னன்னு பார்த்தா இவர் இவர் எங்க வேலை செய்ய வந்தாரு, என்னதுக்காக வேண்டி வந்தாருங்கின்ற ஒரு தகவலுமே எங்க இருந்தும் பெறப்பட முடியல. இதற்காக வேண்டிதான் நம்ம என்ன சொல்றோம்னா, முன் நுழைவு சீட்டு, இவர் எங்க இருந்து வராங்க, என்ன வேலைக்கு வராங்க, எந்த கம்பெனியில வேலை பார்க்க போறாங்க அப்படிங்கிற எந்ததாவது ஒரு சின்ன குறிப்பு இருந்தாலும் இவர் எங்க உள்ளவர், இவர் ஏன் எதுக்காக வேண்டி இவங்களை அடிச்சாரு அப்படிங்கிற ஒரு விசாரணை கோணத்தை இந்த காவல்துறை கொண்டு வர முடியும். ஆனா எந்த விதமான எல்லாம் இந்தியா தான், இந்தியாவுக்குள்ளதான் இருக்கிற ஒரு தமிழ்நாடு ஒரு மாநிலம் தான் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா அவங்க வெளி மாநிலத்திலிருந்து வர்றவங்க இங்க இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல இவங்களை எப்படி விசாரிக்கிறது? அவன் வாயே திறக்க மாட்டேங்கானா. இது வரைக்கும் அவன் இடத்துல இருந்து ஒரு தகவல் கூட பெற முடியல. அப்படி இருக்கும்போது இவனுடைய குறிப்புகள், இவன் வரும்போதே அந்த தகவல்லாம் நல்ல மனநிலையோட இருக்கும்போதே அவன்கிட்ட தகவல் வாங்கி வச்சா, இப்ப அந்த தகவலை எடுத்து இவன் எங்க உள்ளவன், என்னதுக்காக வேண்டி அடிச்சான், எதுக்காக வேண்டி ஒ- ஒருவர் வந்து ப- தங்கப்பாண்டியன்கின்ற இளைஞர் வந்து இறந்து போயிட்டார். கோவையை சேர்ந்தவர். கோவைக்கு போறதுக்காக வேண்டி ரயில் நிலையத்தில் காத்துக்கிட்டு இருந்த அந்த இளைஞர் இறந்து போயிருக்காரு. பி- பிரசாத் மற்றும் அந்த த- தங்கத்துரை என்கிற தூ தூத்துக்குடியை சேர்ந்த அந்த இளைஞர் வந்து தீவிர சிகிச்சையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இதற்கெல்லாம் காரணம் என்ன? இவ ஒரு பைத்தியம் போன்ற ஒரு மனநிலைக்கு வந்தவங்கள எதுக்கு கம்பெனியிலிருந்து வெளியே விட்டுருக்காங்க? வேலை செய்ய வந்தவங்க என்ன வேலைக்கு வந்தாங்க? திருநெல்வேலி மாவட்டத்துல அதிகமான இந்த சிப்காட் துறை தொழிற்சாலைகள் இருக்கு. அங்க வேலை செய்ய வந்தவரா? இல்ல இந்த எல்லா வணிக நிறுவனங்களிலும் டீ கடை முதற்கொண்டு இந்த சர்வேயருக்கு, சப்ளையருக்கு எல்லா இடத்திற்கும் இந்த வட மாநில தொழிலாளர்கள் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அண்மையில் கூட இந்த வேளாண்மை அறுவடை காலங்கள்ல அதிகமாக இந்த திருநெல்வேலி மாவட்டத்துல இந்த வட மாநில தொழிலாளர்கள் வந்து பயன்படுத்தப்பட்டு வந்தாங்க. இதற்குரிய செய்திகளும் வந்து வந்துச்சு. அதுபோல இவர் எந்த இதுக்காக வேண்டி வேலைக்கு வந்தாரு, யார்கிட்ட வேலைக்கு வந்தாரு, இவர் எங்க உள்ளவருங்கிற எந்த விதமான தகவலும் இல்லை. அதற்காக வேண்டி தான் நம்ம இதற்கு முன்னாடி உள்ள வீடியோலையும் சரி, அன் நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் நுழைவுச்சீட்டு கொடுக்கப்படணும் அப்படின்னா தான் இவர்களுடைய இவர்கள் எங்கிருந்து வந்தார்கள், இவர்களுடைய குறிப்பு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட முடியும். இது சின்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் இவர்கள் எங்க உள்ளவங்க அப்படிங்கிற ஒன்னு தகவல்கள் தெரியப்படும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வலியுறுத்தி வீடியோ போட்டிருக்கோம். அதனால இந்த வட மாநில தொழிலாளர்கள் அதிகமாக வராங்க, அதனால அவர்களுடைய வருமானம், அவர் தொழில் வேலை நடக்குது, கட்டுமான துறைகள்ல ந- இரவு பகலாக வேலை நடக்குது, வேலை முடியுது அப்படிங்காங்க. இவர்களால சில நன்மைகள் ஏற்படுது அப்படிங்காங்க, குறைந்த வருமானத்துல வேலை செய்யறாங்க அப்படிங்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இங்க உள்ள மக்கள் வந்து அதிக வருமானம் கேட்காங்கன்னா காரணம் என்ன? யாருமே குறைந்த சம்பளத்துக்கு வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. தன் குடும்பத்தை, ஒரு நல்ல குடும்பத்தை வழி நடத்தணும், சரியான வருமானம் இருந்தா தான் அவர்களுக்கு தேவையான கல்வி, அவர்களுக்கு தேவையான உணவு, சனி ஞாயிறு வெளியே போறதுக்கு எல்லாத்துக்குமே அந்த நல்ல வருமானம் என்பது மிக முக்கியமானது. அதனால இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் இல்ல இங்க உள்ள இங்கு வாழக்கூடிய மக்கள் வந்து அதிகமான சம்பளம் கேட்காங்கன்னா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது தான் முறையா இருக்கும். வட மாநில தொழிலாளர்கள் வந்து குறைவான சம்பளம் வாங்க வராங்கன்னா அவங்களுடைய கஷ்டம். அவங்க ஊர்ல நூறு ரூபாய்க்கு சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க, இங்க இருந்து வந்தவொடனே ஐநூறு ரூபான்னா அவங்களுக்கு பெரிய தொகை. அதனால அவங்க இதை ஆசைப்பட்டு அவங்க கம்மியான இதுக்கு வரலாம். எங் இங்க இருக்கிற மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தால்தான் மாதம் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இருந்தா தான் ஒரு நல்ல குடும்பத்தை வழி நடத்த முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும்போது இந்த வட மாநில தொழிலாளர்களால தான் எல்லா வேலையும் நடக்குது அப்படிங்கிற பெரிய முதலாளிகள் முதலாளிகளுக்கு இது ஒரு பாடமா இருக்கும். ஏன்னா அங்கே அந்த தொழிற்சாலையிலேயே அவன் இறங்கி அடிக்க மாட்டான், அங்கே இருக்க தொழிலாளர்களை தாக்க மாட்டான், அங்கே வர்ற ஒரு ஓனரை தாக்க மாட்டான், அங்கே வர்ற சூப்பர்வைசரை தாக்க மாட்டான் அப்படிங்கிறதுல என்ன நிச்சயம் இருக்கு? இது ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு அவர்களுக்கான குறைந்தபட்சம் உள்நுழைவு சீட்டையாவது வாங்கி வைக்கணும். அவர்களுடைய தரவுகளையாவது இவர்கள் வந்து கம்பெனியில வாங்கி வச்சு அதற்கு அவர்களுடைய தகவல்களை வெளி மா ஊருக்கு போறாங்களா அந்த தகவலை அரசிடம் ஒப்படைக்கணும், காவல்துறையிடம் ஒப்படைக்கணும். இது போன்ற சட்டங்கள் வந்தா மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பாக அமையும். நன்றி.